You should have objected. நிறுத்துறா. பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய். பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும்.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இந்த வைரமுத்து எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான்.
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ, என்ன செய்வ? தனி ஆள் பாத்தியா?
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம்.
அறுபத்தி ஒன்பது எழுபதுல ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிச்சு ஊர்வலம் பண்ணார்? ராமன் படத்தை.
நல்லா தானே சொல்லிக்கார, அப்புறம் இத வரவேறுங்க.
ஏன்
நீயே சொல்லு.
ராமன் என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல்.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
லக்ஷ்மணா, இத்துணை நாள் நீ காத்து கொண்டிருந்தாயா? உன் அண்ணா எப்போது வீட்டை விட்டு செல்வார், நீ வந்து எப்போது என்னிடத்தில் இருக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தாயான்னு சொல்றா இல்லையா? என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிடுறா சீதா ஜெகன்மாதா. லக்ஷ்மணா, நீ காத்து கொண்டிருந்தாயா, இதுதான் நீயும் உன்னோட அண்ணா பரதனும் பேசி வச்சிருக்கலாம். ராமாயணத்துல ராமர் மாம்சம் சாப்பிட்டார்னு இருக்கு.
பிஜேபி சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் சொல்றாங்க, நீங்க ராமரை பத்தி சொல்லிய ஸ்டேட்மெண்ட்னாலதான் இந்த மாதிரி வயலன்ஸ் ஆகுது. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி உங்களுக்கு ஏதாவது சொல்லுமா சார்? நீங்க ஈரோடுல
ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜு கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல்.
அடிச்சா மீச பிச்சுட்டு போய்.
அந்த ஒரு இல்லில் இவங்களுக்கு வழக்கு. எவனா ஒரு புண்டாட்டியோட இருந்தா தானே.
என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டீங்களா?
யார் சார் இவரு?
நமக்கு தெரியும், சொன்னா எவன் கேட்பான்.
இந்த வைரமுத்து யாரு? மீ டூ குற்றவாளி.
ஹெச் ராஜா மீது பெண்களுக்கு எதிராக ஆபாசமாக பேசுதல் ஆபாசமாக பேசுதல் பொது அமைதியை சீர்குலைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
நீ எல்லாம் போலீஸ கூப்பிடலாமா? இப்ப நான் கூப்பிட்டா நீ ரைட்ல மாட்டிப்பல.
ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி ஹிந்து விரோதி, சமூக விரோதி. பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய், மனநோய்.
யாருக்கு?
எனக்கு.
ஹெச் ராஜா அவர் ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு. ஒரு எக்ஸென்ட்ரிக் மாதிரி பேசுறாரு. என்னமோ இவர் தான் இந்து மாதிரியும், இன்னும் இந்து மதத்தை காக்க வந்த பகவான் கிருஷ்ணர் மாதிரி இவர் பேசுறது தவறு.
அப்ப மனநோயாளி யாரு?
நீதான்டா அந்த குரங்கு.
நானா? பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும்.
பாலியல் வழக்கில் பல பெண்களை பலாத்காரம் செய்ததாக பிரஜ்வல் மீது வழக்கு என்பது தொடுக்கப்பட்டு பிரஜ்வல் ரேவண்ணா குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இருபத்தி ஆறு மே மாசம் இறுதியில இந்த தீய சக்தி வைரமுத்து கைது செய்யப்படுவான்.
நான் கதையா சொல்லிட்டு இருக்கேன், கோரத்தை கொட்டாய் விடுறீங்க.
எவ்வளவு கேடு கட்டமா இந்த வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, ஹிந்து விரோதி. அந்த இடத்துல you should objected, you should objected. நிறுத்துறா.
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும். முடியாது.
If you don't arrest this anti-Hindu, so anti-social element, Vairamuthu, இதுதான் சப்ஜெக்ட், இதுதான் சப்ஜெக்ட். அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறியணும்.
கிளம்புங்க. வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
இதுதான் சப்ஜெக்ட். அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறியணும்.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?
Let us work for it. Thank you.
மிக குறிப்பாக ஒரு ஒரு இல்லத்திற்கும் தேசிய கொடி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது.
இந்தியாவுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா?
அட பண்ணாட.
இந்த பக்கம் பார்த்தா
ஒரு மூணு வயசு குழந்தை ரேப் பண்ணிட்டு போட்டு போறான்.
இந்த பக்கம் பார்த்தா
சாதி, மதம், அரசியல் எல்லாத்தையும் வச்சு அடிச்சு திங்கிறான்.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
நாடு முழுவதும் விவசாயிகள் தற்கொலை எண்ணிக்கை அதிகரிப்பது.
நாடு எங்க சார் போகுது? அப்புறம் எப்படி இந்தியா வல்லரசு ஆகும்? டல்லரசா தான் ஆகும்.
கிட்டத்தட்ட பாரதிய லட்ச பாரதிய லட்ச பாரதிய லட்ச
விளங்கும்டா நாரப்பயல.
பாரதிய லட்ச பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இருபத்தி ஐந்து லட்சம் தேசிய கொடிகள் கட்சியின் சார்பாக நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எந்த பயனும் இல்லை.
அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே.
யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா? இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானே? நீங்க எல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீ பொழைக்கிற.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகமான கமலாலயத்திலே இந்த தேசிய கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது.
எங்க பாப்போம்?
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்பு இரும்பாக்கிக்கடா.
பாஜக கொடியை அந்த கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு தலைகீழாக ஏற்றியதால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. கொடியிலிருந்த தாமரையின் இதழ்கள் கீழேயும் மலர்காம்பு மேலேயும் இருந்துள்ளது.
பதிமூணு
சோக்கரா இருந்தா எப்படிப்பா அடிக்கிறது?
இது அனைத்துக்கும் மிக மிக முக்கியமான ஒரு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
எத்தனையோ மக்கள் கொடி வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திற்கு வேறு வேறு இடத்திற்கு வந்து வந்து வந்து
ஒன்று முருகன்.
கொடியை வாங்கி தன்னுடைய இல்லத்திலே அதை ஏற்றி இருக்கின்றார்கள். தமிழகத்துல தேசிய கொடி இல்லாத வீடு எங்கேயுமே இல்லை.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
சகோதரர்களே, இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின பேருரையை அளித்திருக்கின்றார்கள். அதிலே மூன்று முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
என்ன பைத்தியம் நினைப்பீங்க? சே சே, அப்படிலாம் நாங்கள் நினைக்க மாட்டோம் சார். இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன்.
முதலிலே பிரதமர் சொல்லியிருப்பது லஞ்சம். இந்தியாவிலே லஞ்சம் என்பது இருக்கிறது.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
குறிப்பாக இந்த லஞ்சத்தின் மூலமாக வாழுகின்ற மனிதர்களை அடையாளம் காணப்பட்டு அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று செங்கோட்டையிலிருந்து பிரதமர் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார்.
இவன் வந்து பிஜேபி லீகலைஸ்டு லூட், சட்டப்பூர்வமாக கொள்ளடிக்கிறான். உங்க எதிர்க்கவே உங்க பாக்கெட்ல இருந்து எடுப்பான், தேசத்துக்கு எடுக்கிறான்னு ஒன்னும் பண்ண முடியாது நீங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இரண்டாவது நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பது பரிவார் வார்டு பாலிடிக்ஸ், அதாவது குடும்ப அரசியல். அதனால் நாட்டு மக்களாக நாம் அனைவரும் இணைந்து குடும்ப அரசியலையும் கூட ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்.
டேய், ஆள் ஆளுக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா.
லஞ்சத்தை ஒழிப்பதற்கு, குடும்ப அரசியலை அப்புறப்படுத்தி உண்மையான ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கடுமையாக உழைக்கும்.
இவர் சொல்றாராம், வர வெக்கங்கட்ட பிள்ளைகளா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.